பனிரெண்டாவது லீக் போட்டியில் ஹைதராபாத்தை ஏழு விக்கெட் வித்தியாசத்தில் குஜராத் வென்றது. அகமதாபாத்தில் உள்ள நரேந்திர மோடி மைதானத்தில் நடைபெற்ற போட்டியில் டாஸ் வென்ற ஹைதராபாத் அணி பேட்டிங்கை தேர்வு செய்தது. மும்பைக்கு எதிராக அதிரடியாக விளையாடியதைப் போல் ஹைதராபாத் விளையாடும் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் சீராக விக்கெட்டுகளை இழந்து ஹைதராபாத் தடுமாறியது. எந்த ஒரு பேட்டரும் முப்பது ரன்களை கடக்காததால் இருபது ஓவர்களில் எட்டு விக்கெட் இழப்புக்கு ஹைதராபாத் நூற்று அறுபத்தி இரண்டு ரன்கள் எடுத்தது. கச்சிதமாக பந்து வீசிய குஜராத் பவுலர் மோஹித் சர்மா மூன்று விக்கெட்டுகளை வீழ்த்தினார். தொடர்ந்து நூற்று அறுபத்தி மூன்று ரன்கள் இலக்கை நோக்கி ஆடிய குஜராத் அணியில் சஹா இருபத்தைந்து ரன்களும் கேப்டன் கில் முப்பத்தாறு ரன்களும் சேர்த்தனர். நிலைத்து நின்று ஆடிய சாய் சுதர்சன் நாற்பத்தைந்து ரன்களில் கேட்சாக அதிரடி காட்டிய மில்லர் இருபத்தேழு பந்துகளில் நாற்பத்தி நான்கு ரன்கள் எடுத்து கடைசி வரை ஆட்டமிழக்காமல் இருந்தார். கடைசி ஓவரின் முதல் பந்தில் மூன்று விக்கெட் இழப்புக்கு நூற்று அறுபத்தி எட்டு ரன்கள் எடுத்த குஜராத் ஏழு விக்கெட் வித்தியாசத்தில் அபார வெற்றி கண்டது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.